வணக்கம், நான் jayankondasozhan vijay. இன்றைக்கி ஒரு பேக்கரியில் சாப்பிட போயிருந்தேன். அப்போ வெளியில் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்கள, டாடா ஏசியில் வந்து ஒருத்தவங்க பாட்டு பாடிக்கிட்டு ஒருத்தவங்க வந்து அந்த வரவங்க ரோட்டில் இருக்க எல்லாத்தையுமே காசு கலெக்ட் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு வந்து ஒரு அந்த ட்ரூப்பு போகிறத நான் பார்த்தேன். வழக்கமாக நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த ட்ரூப்புக்கு எப்போதுமே என்னால் முடிஞ்ச ஏதோ ஒரு சின்ன உதவி பண்ணுவேன். எப்போ எங்கே பார்த்தாலும் சரி, கண்டிப்பாக நான் பண்ணுறது ஒரு வழக்கமாக வச்சிட்ருக்கேன். அதுக்கு காரணம் என்னென்னா, 2014இல் நான் கோயம்புத்தூரில் படிச்சிட்ருக்கேன். அப்போ வந்து சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாப்பில் தான் பஸ் ஏறி எங்கள் ஊருக்கு போகணும். அப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் வந்து இந்த தள்ளுவண்டி கடைலாம் வச்சுருப்பாங்க. அந்த கடையில் வழக்கமாக சாப்பிட்றது, நான் வந்து ஊருக்கு போகிறப்பெல்லாம் சாப்பிட்றது வழக்கமாக வச்சிட்ருந்தேன். அந்த சமயத்தில் ஒரு நாள் ஒரு அக்கா வந்து இட்லி கடை போட்டிருந்தாங்க. எல்லோரும் சாப்பிட்றது கிட்டத்தட்ட செம கூட்டம். அந்த சமயத்தில் ஒரு வண்டியில், அதாவது டாடா ஏசியில் கண்ணு தெரியாதவங்க பாட்டு பாடிக்கிட்டு அப்புறம் அதில் ரோட்டில் இருக்கவங்கள்ட்டலாம் அந்த காசு கலெக்ட் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு சிவாஜி கணேசன் பாட்டுன்னு நினைக்கிறேன். அது என்ன பாட்டுனா, மதன மாளிகையில் மந்திர மாலைகளா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டை பாடிக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்கே கிராஸ் பண்ணுறப்ப யாருக்காக பாட்டு பாடிக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. இந்த அக்கா இட்லி வைக்கிறத அந்த கவனத்தை விட்டுட்டு அந்த வண்டியவே இப்படி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அந்த அக்காவை என்ன பண்ணுறாங்க, இந்த அக்கா இட்லி வைக்காமல் எங்கே பார்த்துட்டு இருக்காங்க, நான் பார்த்துட்டே இருக்கேன். உடனே ஒரு தம்பி ஒரு 5 நிமிஷம் சரிக்கா அப்படின்னு என்கிட்ட தான் சொல்லிட்டு போனாங்க. சரிக்கா அப்படின்ட்டு நான் போனோம். நான் வந்து வெயிட் பண்ணுறேன். இவங்க டக்குன்னு போய் அந்த வண்டி இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு 50 ரூபா கொண்டு போய் அந்த அவங்க உண்டியலில் போட்டுட்டு, அண்ணே எனக்கு வந்து இந்த மயக்கம் என்ன அந்த சிவாஜி பாட்டு இருக்குல்ல, மயக்கம் என்ன அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டு கொஞ்சம் போடுங்க பாடுங்களேன் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு இவங்க பாட்டுக்கு வந்துட்டாங்க. உடனே இவங்க அந்த மதன மாளிகை பாட்டு நிறுத்திட்டு டக்குன்னு மயக்கம் என்ன அப்படின்னு பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பாட்டை கேட்டுட்டு இந்த அக்கா அந்த கூட்டத்தை ஒரு ஒரு அதிகபட்சம் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் சர சர சரன்னு எல்லாத்துக்குமே இட்லி. அந்த அக்காவை பார்க்கணுமே அவ்வளோ ஒரு சந்தோஷம். எப்படி சொல்கிறதுனா, அது என்னமோ பல கோடி ரூபா சம்பாரித்த மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக அப்படியே என்ஜாய் பண்ணிக்கிட்டே அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போது எதுக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்கி அந்த வண்டியை பார்த்தோன்னே எனக்கு ஞாபகம் வந்தது அந்த இன்சிடெண்ட். அன்னையிலேருந்து தான் இந்த நான் இப்படி போகிறவங்க எல்லாருக்குமே நான் ஒரு பணம் கொடுக்குறது, அந்த மாதிரி உண்டியலில் வந்து அந்த அவங்க என்ன என்னால் எதை முடியுதோ அதை நான் போட்டு அவங்க பாடுறது நான் போய் எதுவும் கேட்க மாட்டேன். பட் அவங்க பாடுறதை ரசிக்கிறது வழக்கமாக வச்சிட்ருக்கேன். இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுதான் இப்போ நான் பண்ணது. இது எதுக்கு நான் இப்போ ஷேர் பண்ணேன்னா, நமக்கு சந்தோஷங்கிறது சின்ன சின்ன விஷயங்களும் இருக்குது. அது வந்து இப்போ ஒரு சில பேருக்கு படம் போய் பார்த்தா பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பாட்டு கேட்டால் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு நடந்து போகிறது பிடிக்கும், ஒரு சில பைக்கில் போகிறது பிடிக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்கள் எல்லார்கிட்டேயும் இருக்குது. அதை எப்படி எப்படிலாம் ரசிக்கணும்னு தோணுதோ அப்பப்போ ரசிச்சிடணும். அதுக்கு சில காசுகள் தேவைப்பட்டால் கூட கொடுத்து ரசிக்கிறது தப்பு கிடையாது அப்படிங்கிறது என்னோடய பாலிசி. மற்றபடி இந்த பதிவுக்கான உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.